Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று. ஆதியிடம் பேசிவிட்டு வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தாள் மிருணாளினி. எப்போதும் போல் காந்தி ரோடு சிக்னலின் முன்னே வீக்கெண்ட் டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டாள். தியேட்டரில் படம் முடிந்து செல்பவர்களை பார்த்தாள். இப்பொழுதெல்லாம் ஏனோ அவள் மனதில் கோபமும் எரிச்சலும் வெறுப்பும் வருவதில்லை. இரண்டு வாரங்களாக அமைதியாக கடந்து விட்டிருந்தாள். அதற்கு காரணம் ஆதி என்று தெரியும். அவள் பார்க்கும் கண்ணோட்டத்தையே மாற்றி வைத்தவன் அவன்தானே. இன்று ஏனோ அப்படி அமைதியாக கடக்க முடியவில்லை. அவள் பார்வை அவர்களிடம் சென்றது. ஒரு கணவன் மனைவி முன்னால் ஒரு குட்டி பெண்ணை வைத்துக்கொண்டு டூவீலரில் சென்றார்கள். புன்னகையோடு அவர்களை பார்த்தாள் மிருணாளினி. பல வருடங்களுக்கு முன்பு இதே விழுப்புரத்தில் தன் தாய் தந்தையோடு சென்ற நினைவுகள் அலைமோதின. அப்போது அன்பு யமஹா பைக் வைத்திருந்தார். அதில்தான் தியேட்டருக்கு செல்வார்கள். இதோ அந்த பெண்ணை போல் அவளும் அவர் முன்னால் அமர்ந்து கொள்வாள். மிகவும் சந்தோஷமான நாட்கள் அவை. அதை பற்றி அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று அவள் கண் முன்னால் ஒரு மாய பிம்பம் தோன்றியது. அதேபோல் பைக்கில் ஆதி இருக்க அவன் பின்னே அமர்ந்திருந்தாள் மிருணாளினி. முன்னே நாயகி ஆசைப்பட்டது போல் ஒரு சிறு பையன் அன்புவின் ஜாடையில். சட்டென கண்கள் கலங்கிவிட அந்த பிம்பத்தை வெறுத்து ஒதுக்க அவள் தயாராக இல்லை. அமைதியாக அதனை கண்டு ரசித்தாள். கற்பனைதான், ஆனாலும் பாதகம் இல்லை. கற்பனை கற்பனையிலாவது ஆசையை தேடி நிறைவேற்றிக் கொள்ளலாமே என்று எண்ணினாள். அவள் இதழில் புன்னகை அரும்பியது. சிக்னல் கிளியர் ஆகிவிட வீட்டை நோக்கி வண்டியை செலுத்தினாள். கதவை திறந்த நாயகியை பார்த்ததும் அவர் கூறியது நினைவிற்கு வந்தது. எவ்வளவு கோபம் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் வருத்தம் எல்லாத்துக்கும் என் மனசு உன் அப்பாவை தானேடி தேடுது, என்ன பண்ண சொல்ற? தனக்கும் அப்படித்தான் ஆகிறதோ என்று தோன்றியது. தன் மனம் அதே போல் ஆதியைத்தான் தேடுகிறது என்று புரிந்தது. அவருக்கு ஏதோ என்னிடம் பிடிக்கவில்லை, என்ன என்று என்னிடம் சொல்லியிருக்கலாம். முடிந்தால் மாற்றிக்கொண்டிருந்திருப்பேன். பரவாயில்லை, இருந்துவிட்டு போகட்டும். எனக்கு அவரை பிடித்திருக்கிறதே, அது போதும். அம்மாவைப் போலவே நானும் ஆதியின் நினைவுகளோடு மட்டும் வாழ்ந்து விடுகிறேன். என்ன, அம்மாவிற்கு அவர் காதலனே காற்றோடு கரைந்து விட்டார். எனக்கு என் காதல் மட்டும் கரைந்து விட்டது. அவ்வளவுதானே வித்தியாசம். கை கால் சுத்தப்படுத்தி கொண்டு வந்து சாப்பிட அமர்ந்தபோது மீண்டும் அந்த பின்பம். ஆதியும் அவளும் அவளோ அவளோடு அவர்கள் மகனும் அமர்ந்து சாப்பிடுவது போல் காட்சி கண்முன்னே விரிந்தது. மூவருக்கும் உணவை பரிமாறிய நாயகி அவள் மகன் ஏதோ குறும்பு செய்ய அவன் காதை திருகி அதட்டி கொண்டிருந்தார். அப்படியே குணத்துல உன் அம்மாவை உரிச்சு வச்சிருக்கடா, உரக்க சிரித்தாள் மிருணாளினி. அம்மா, நீ உன் பேரன் அப்பாவை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனா பாவம் அவன் என்ன மாதிரி தான் இருக்கான், சோ சேட் என்றாள். மிருணா, ஏய் என்னடி ஆச்சு, அங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? நாயகி அவளை ஒழுக்க மாய உலகிலிருந்து விடுபட்டாள் மிருணாளினி. ஒன்னும் இல்லம்மா, புன்னகையோடு கூறினாள். என்ன மிருணா, ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணுது. அப்படியா என்றாள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக புன்னகைத்து. ம் என்றார் அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்து.
இனிமேல் இப்படிதான் இருப்பேன், சரியா என்றாள் கண்கள் சிமிட்டி. சந்தோஷண்டி, இப்படியே இரு. அப்படியா? அப்புறம் பேச்சு மாறக்கூடாது, சின்ன அதட்டலோடு கேட்டாள். மாட்டேன் மாட்டேன் என்றார் அவசரமாக. மீண்டும் சின்ன புன்னகை ஒன்றை தந்துவிட்டு சாப்பிட்டு முடித்தாள். நீ சாப்பிட்ட இல்லம்மா? ஆச்சரி, இல்லைன்னா இந்நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது தானேன்னு நீதான் நீதான் என்னை திட்டுவியே. அவர் கன்னத்தில் ஒரு முத்தத்தை வைத்துவிட்டு சென்று விட்டாள். ஆச்சரியமாக அவளை பார்த்து கொண்டிருந்தார் நாயகி. ஆனாலும் மனதிற்குள் ஏதோ ஒன்று உறுத்தியது. அன்றைக்குள் முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்க அவசரமாக தன் கணினியை எடுத்து வைத்துக்கொண்டு வேலையை தொடங்கினாள் மிருணாளினி. அவசரமாக சென்றதில் மின்விசிறியை கூட போட மறந்து இருந்தாள். சிறிது நேரத்தில் அவள் முகத்தில் வியர்வை வழியத் தொடங்கியது. அவர்களின் வீடு கொஞ்சம் வெக்கையாகத்தான் இருக்கும். மேலே கட்டிடம் இல்லை என்பதால் மின்விசிறியெல்லாம் இல்லாமல் இருக்க முடியாது. மீண்டும் அவள் மனதில் மாயபிம்பம். மிருணா, ஏன் இப்படி ஃபேன் போடாம உட்கார்ந்திருக்க என்று கேட்டவாறே வந்த ஆதி மின்விசிறியை சுழல விட்டான். பாரு, முகத்துல எப்படி வேர்வை வழியுது, அது கூட கவனிக்காம அப்படி என்னதான் வேலை பாப்பியோ தெரியல என்று செல்லமாக கடிந்து கொண்டே ஒரு சிறு பூந்துவாளையை எடுத்துக்கொண்டு அவளிடம் வந்தான். அவள் நாடியை ஒரு கையால் பிடித்து மற்றொரு கையில் இருந்த பூந்துவாளையை கொண்டு வியர்வையை துடைத்து விட்டான். விழிகள் மூடிய நிலையில் மீண்டும் அவள் இதழில் புன்னகை அரும்பியது. அவளுக்கு இது மிகவும் பிடித்திருந்தது. கற்பனையில் வாழும் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது. எப்போதும் சந்தோஷமாகவே இருக்கலாம். யாருக்காகவும் பயப்பட தேவையில்லை. இதெல்லாம் கலைந்து விடுமோ என்ற அச்சமும் இல்லை. மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்கலாம் என்று தனக்குள் உற்சாகமாக எண்ணிக்கொண்டு வேலையை தொடர்ந்தாள். என்னடி ஃபேன் போடாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்க என்று கடிந்து கொண்டே வந்தார் நாயகி. ம், மறந்துட்டேமா, போட்டுவிடு என்று விட்டு மீண்டும் வேலையில் மூழ்கி போனாள்.
கடலும் வானும் இரு வேறு ஆன பின்னும் நீல வண்ணம் ஒன்று சேர்க்குதே. நீயும் நானும் தனி உள்ளம் கொண்ட பின்னும் காதல் வண்ணம் அதை கூட்டுதே. கண் பார்க்க மறந்தாலும் இதழ் பேச மறுத்தாலும் இதயத்தில் உரையாடல் தொடர்கின்றதே. மழை சாரல் வரும் நேரம் நிலம் வீசும் மனம் போல மனதோடு முகம் தோன்றி சுகம் கூட்டுதே. இமையின் இடையில் சுழலும் என் விழியில் உனது உருவம் திகழும். அதை தவிர உலகம் முழுதும் இருளும். உனை பிரிந்தால் விழியில் அலைகள் திரளும். எனதுயிரே.
இப்போதும் மிருணாளினியின் முகத்தில் தெரிந்த சந்தோஷம் அவர் மனதிற்குள் ஏதோ செய்தது. ஏன் என்று புரியாமல் தவித்தார் நாயகி. எப்படி அவளிடம் கேட்பது என்று யோசித்தவாறே சென்று படுத்துக்கொண்டார். வெகு நேரம் உறக்கம் தொலைத்து அதன் பிறகே உறங்கினார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கொஞ்சம் தாமதமாகவே எழுந்தாள் மிருணாளினி. காலை கடன்களை முடித்துவிட்டு வந்தவள் சமையலறையில் நாயகியை கண்டாள். அவரிடம் சென்று பின்னே இருந்து அணைத்து கொண்டு குட் மார்னிங் மா என்றாள். திகைத்து குட் மார்னிங் தங்கம் என்றார். அங்கிருந்த மேடையில் ஏறி அமர்ந்தவளை ஆச்சரியமாக பார்த்தார் நாயகி. என்னம்மா அப்படி பார்க்குற? ரொம்ப நாள் கழிச்சு இப்படியெல்லாம் பண்ற மிருணா. ம் என்றவாறே அவர் தந்த காஃபியை வாங்கி குடிக்க தொடங்கினாள். அம்மா, நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். என்னடி? மனதிற்குள் ஏதோ படபடவென்று அவருக்கு வந்தது. இனிமேல் எதுக்கும் கவலைப்படாம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னடி திடீர்னு? உன் கற்பனை மருமகன்தான் அப்படி சொல்லி கொடுத்தாரு. அவர் கையில் இருந்த கரண்டி நழுவி தரையில் விழுந்தது. பாத்துமா, காலில் போட்டுக்க போற. மீண்டும் அதனை எடுத்து மேடையின் மேல் வைத்துவிட்டு அவள் அருகில் வந்தார். என்னடி சொல்ற, கற்பனை மருமகனா? ஒருவித பயத்தோடு கேட்டார். அவர் கைகளை தன் கைகளுக்குள் பொத்தி கொண்டு கூறினாள். ஏம்மா பயப்படுற? ஒன்றும் இல்லை, நான் ஒருத்தரை லவ் பண்ணேன். அவருக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா நேற்று திடீர்னு என்னை வேண்டாம்னு சொல்லிட்டாரு. என்னடி சொல்ற? உனக்கு என்ன குறைச்சல்? ஏன் வேண்டாம்னு சொன்னாரு? உதட்டை பிதுக்கி தலையசைத்தாள். தெரியலையே, நானும் அதை யோசிச்சேன், பதில் கிடைக்கல. அவர் எப்பவும் சொல்லுவார், ஏன் எப்பவும் நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க, பாசிட்டிவாக யோசிச்சா மட்டும்தான் பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும், நமக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு. இத்தனை நாள் அதை நம்பாம தான் இருந்தேன். இப்போதான் தோணுது, ஒரு வேளை நான் அப்படி இருந்ததுனால தான் எனக்கு நெகட்டிவாகவே நடக்குதா? இனி சந்தோஷமா பாசிட்டிவாக இருந்தா நல்லது நடக்குமோன்னு யோசிச்சேன். சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேனே. காஃபியை குடித்து முடித்தவள் டம்ளரை வைத்துவிட்டு அவள் கன்னம் அவர் கன்னம் பற்றி கேட்டாள். அதெல்லாம் சரிதாண்டி, ஆனா அவருக்கு ஏன் உன்னை பிடிக்கலன்னு காரணம் தெரியணும் இல்ல? வருத்தமாக கேட்டார். அதை விடுமா, அது அவரோட தனிப்பட்ட விஷயம், நாம அதில் எதுவும் பண்ண முடியாதே. ஆனா எனக்கு அவரை பிடிச்சிருந்தது, இப்பவும் பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். ஏதோ யோசனையோடு அடுப்பில் இருந்த வெங்காயத்தை வதக்கினார் நாயகி. காதல் தோல்வி என்றால் எல்லோரும் அழுது கரைவார்கள். இவள் என்ன இப்படி இருக்கிறாள்? இவள் மனதில் இருப்பது என்ன? சிடு சிடு என்று அவள் இருந்தபோது கூட அவருக்கு இவ்வளவு பயமாக இல்லை. இப்போது அவர் மனதில் ஏதோ ஒரு நடுக்கம் பிறந்தது. அம்மா, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்னு உனக்கே தெரியும் தானே. இந்த அளவுக்கு என்னை மாத்தின மாயவன் அவருதான். அவள் குரலில் இருந்து என்ன உணர்வு என்று கண்டுபிடிக்க முடியாதவர் திரும்பி அவள் முகம் பார்த்தார். அவள் கையில் செல்போனை வைத்து ஏதோ செய்து கொண்டு இருந்தாள். ஒருவேளை அந்த பையனின் புகைப்படம் இருக்குமோ என்று எண்ணி அவள் அருகில் வந்து பார்த்தார். அவள் ஏதோ ஒரு எண்ணின் பெயரை மாயவன் என்று மாற்றிக்கொண்டிருந்தாள். யோசனையோடு பார்த்து கொண்டிருந்தவர் திகைத்தார். ஏனெனில் மாயவன் என்று டைப் செய்து அதன் அருகில் கலர் பேலட் போட்டு ஸ்டோர் செய்தாள்.
அப்படியென்றால் இவள் விரும்புவது அந்த ஆதி என்பவனைத்தானா? அன்று காமேஸ்வரன் கூட ஏதோ சொல்ல வந்தானே, நாம் தான் சரியாக கவனிக்கவில்லை, அபியை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தோம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். சரி, அதை விடுமா, மதியம் என்ன சமைக்க போற? இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போக போறது இல்லை, வீட்லேயே தான் இருக்க போறேன், அதுவும் உன் கூடவே என்றாள் புன்னகையோடு. தன்னுடைய உணர்வுகளை முடிந்தவரை கட்டுப்படுத்தி கொண்டு அவரும் புன்னகையோடு பதிலளித்தார். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, செஞ்சு தரேன். அவியல் செஞ்சு கொடுமா, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரிடி, இரு, டிஃபன் வேலை முடிஞ்சதும் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வரேன். நீ இருமா, என்ன வேணும்னு சொல்லு, நான் இப்போ போய் குளிச்சுட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டு அப்புறம் வண்டியிலேயே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அவள் போக்கிலேயே சென்று பேசிக்கொள்ளலாம் என்று எண்ணி சரி என்று தலையசைத்தார். அவள் குளிக்கச் சென்றதும் அவசரமாக தன் செல்போனை எடுத்து காமேஸ்வரனை அழைத்தார். அவனோ அழைப்பை ஏற்கவில்லை. திருமணமாகி பத்து நாட்கள் தான் ஆகிறது, எங்காவது வெளியில் சென்று இருப்பான் என்று எண்ணி அவனை மீண்டும் அழைத்து தொந்தரவு செய்ய விருப்பமில்லாமல் விட்டுவிட்டார். நாயகி கேட்ட காய்கறிகளை எல்லாம் வாங்கி கொண்டு மிருணாளினி வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் வெளியே சில ஜோடி செருப்புகள் இருந்தன. ஒன்றும் புரியாமல் உள்ளே நுழைந்தாள். அங்கே அமர்ந்திருந்தவர்கள் யார் என்று புரியாமல் போனாலும் வரவேற்கும் பண்பில் வாங்க என்று அழைத்துவிட்டு சமையலறையில் இருந்த நாயகியிடம் சென்றாள். அம்மா, யாரு அவங்க என்றாள் மெல்லிய குரலில். எனக்கும் தெரியலடி, உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க திகைத்தாள் மிருணாளினி. என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, அப்படிதான் அவங்க நாலு பேரும் சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. சரி, நீ வந்ததும் பேசிக்கலாம்னு உட்கார வச்சிருக்கேன். நாலு பேரா? மூணு பேரு தானே இருக்காங்க என்றவாறே மீண்டும் அவள் வெளியில் எட்டி பார்க்க அப்போது வெளியில் இருந்து போன் பேசிக்கொண்டே உள்ளே நுழைந்தான் வேணு. அவனை கண்டு இன்பமாக அதிர்ந்தாள் மிருணாளினி. வேகமாக சென்று வாங்க சார் என்றாள். அவன் புன்னகையோடு தலையசைத்தான். ஓ, தெரிந்தவர்கள் தானா என்று எண்ணினார் நாயகி. இவர்களா பெண் கேட்டு வந்திருக்கிறார்கள்? அப்படியென்றால் ஆதி என்று மிருணாளினி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஆதியும் அபியும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.